அத்தியாயம் ஆறு. போர்ட்டே, ஒரு காதலின் தொடக்கம். மங்கோலிய புல்வெளிகளில் காதல் என்பது வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் பிணைப்பு. தேமுஜின் தனது தப்பித்தலுக்குப் பிறகு தனது குடும்பத்தை மீண்டும் ஒரு நிலைக்குக் கொண்டு வந்தான். ஆனால் அவனது மனதில் ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் தான் சந்தித்து அந்த நீலக் கண்கள் கொண்ட சிறுமி போர்ட்டேவின் நினைவுகள் நிழலாடிக்கொண்டே இருந்தன. தனது தந்தை தனக்காக நிச்சயித்து அந்தப் பெண்ணை தேடிச் செல்வது அவனது கடமை என கருதினான். தேமுஜின் தனது சகோதரன் பெல்குடையுடன் சேர்ந்து ஒங்கிராட் பழங்குடியினர் தங்கியிருந்த பகுதியை நோக்கிப் பயணம் செய்தான். பல வருடங்கள் கடந்துவிட்டன. போர்ட்டேவின் தந்தை தேச்செச்சன் தேமுஜினை அடையாளம் கண்டுகொள்வாரா என்ற சந்தேகம் அவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த முதியவர் தேமுஜினின் கண்களை பார்த்தவுடனேயே அடையாளம் கண்டு கொண்டார். உன் கண்களில் இருக்கும் அந்த தீ இன்னும் அவியவில்லை. என் மகளை மணமுடிக்க நீ தகுதியானவன் என்று அவர் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். போர்ட்டே ஒரு பேரழகியாக வளர்ந்திருந்தாள். அவளது அழகைக் காட்டிலும் அவளது நிதானமும் அறிவுக்கூர்மையும் தேமுஜினை பெரிதும் கவர்ந்தன. அவர்களுக்கு திருமணம் இனிதாக நடந்தது. மணமகளாக போர்ட்டே தேமுஜினின் சிறிய கூடாரத்திற்கு வந்தபோது ஒரு விலையுயர்ந்த கருப்புச் சிறுத்தை தோல் போர்வையை சீதனமாகக் கொண்டு வந்தாள். அந்தப் போர்வை வெறும் ஆடையல்ல, அது அவர்களுக்கு ஒரு மாபெரும் அரசியல் பலத்தை தரப்போகும் ஒரு கருவி என தேமுஜின் அப்போதே உணர்ந்தான். தேமுஜினின் குடும்பம் இன்னும் பலவீனமாகவே இருந்தது. அவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கூட்டாளியின் உதவி தேவைப்பட்டது. தேமுஜின் தனது தந்தை எசுகேவின் பழைய ஆண்டா மற்றும் கெரையிட் பழங்குடியினரின் தலைவனுமான ஓக்கானை சந்திக்க முடிவெடுத்தான். போர்ட்டே கொண்டு வந்த அந்த விலையுயர்ந்த கருப்புச் சிறுத்தை தோல் போர்வையை ஒரு காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அவன் ஓ கானின் கூடாரத்திற்குச் சென்றான். ஓ கான் ஒரு முதியவர், ஆனால் தந்திரமிக்கவர். தேமுஜினின் வரவும் அந்த போர்வையின் மதிப்பும் அவரை நெகிழ வைத்தன. உன் தந்தை எனக்கு ஒரு சகோதரனைப் போல இருந்தார். இனி நான் உனக்குத் தந்தையாக இருப்பேன். உனது குடும்பத்தைக் காப்பது எனது பொறுப்பு என்று அவர் வாக்களித்தார். அந்த ஒரு கூட்டணி தேமுஜினுக்கு புல்வெளியில் ஒரு புதிய அங்கீகாரத்தை வழங்கியது. அவனது அனாதையான நிலை மறைந்து இப்போது அவன் ஒரு மாபெரும் தலைவனின் மகன் என அழைக்கப்பட்டான். திருமணத்திற்குப் பிறகு தேமுஜின் மற்றும் போர்ட்டேவின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என கருதப்பட்டது.
ஆனால் மங்கோலிய புல்வெளிகள் அவ்வளவு சீக்கிரம் ஒருவரை நிம்மதியாக இருக்க விடாது. பழிவாங்கல் என்பது அங்கு ஒரு முடிவில்லா சங்கிலி. தேமுஜினின் தாய் ஹோலுனை எசுகே கடத்தி வந்ததற்காக மெர்கெட் பழங்குடியினர் இன்னும் ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தனர். அவர்கள் தேமுஜினின் மகிழ்ச்சியைக் குலைக்க ஒரு பயங்கரமான திட்டத்தை தீட்டினர். போர்ட்டே ஒரு சிறந்த ஆலோசகராக இருந்தாள். தேமுஜின் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிற்கும் பின்னால் அவளது அறிவுரை இருந்தது. தங்களுக்கு ஒரு பெரும் ஆபத்து வரப்போவதை அவள் தனது உள்ளுணர்வால் உணர்ந்தாள். ஆனால் தேமுஜின் இப்போது தனது அதிகாரத்தை நிலைநாட்டும் முனைப்பில் இருந்தான். ஒரு சிறுவனாக வேர்களை தின்று வளர்ந்தவன் இன்று ஒரு அழகான மனைவியுடனும் வலிமையான கூட்டாளியுடனும் தனது புதிய பயணத்தை தொடங்கினான். அந்த நிலா வெளிச்சத்தில் தேமுஜின் போர்ட்டேவின் கையைப் பற்றிக் கொண்டான். அந்த நொடியில் அவர்கள் இருவரும் வெறும் தம்பதிகள் மட்டுமல்ல, அவர்கள் ஒரு சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரம். ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னால் மெர்கெட் பழங்குடியினரின் குதிரை சத்தங்கள் தூரத்தில் கேட்கத் தொடங்கின. ஒரு பெரும் போர் மேகம் அவர்களின் கூடாரத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. காதல் மற்றும் போரின் இடையே அமையப் போகும் அந்தப் பாதை மிகக் கடினமானது.